Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான உணவுகளை சாப்பிட்றோம். அதில் அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ள டாக்டர்ஸால் அட்வைஸ் பண்ணப்படுறதுனா keerai தான். கீரையில் அதிகப்படியான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. குறிப்பாக கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால தான் குழந்தைகளுக்கு தினமும் ஏதாவது ஒரு கீரையை உணவில் சேர்த்துக்கிறது அவசியம். கீரையில் நிறைய வகைகள் இருக்குது. எந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற keerai என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீரைகளின் ராணி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய Ponnanganni keerai பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொன்னாங்கண்ணிக்கு ஏன் இந்த பேர் வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? பொன்னாங்கண்ணியை எப்படி பிரிக்கலாம்? பொன் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கான் ப்ளஸ் நீ அப்படின்னு பிரிக்கலாமா? பொன் போன்று சருமத்தை மின்னிட செய்கிறதுனால தான் இந்த கீரைக்கு Ponnanganni keerai அப்படின்னு பெயர் வந்துச்சாம். இந்த Ponnanganni கீரையில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நாட்டு பொன்னாங்கண்ணி, இன்னொன்று சீமை பொன்னாங்கண்ணி. இந்த ரெண்டு வகையிலையுமே சத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் சீமை பொன்னாங்கண்ணியில் மருத்துவ குணங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எனவே பச்சை நிறத்தில் நீண்ட இலைகள் இருக்குல்ல, அதுதான் நாட்டு பொன்னாங்கண்ணி. இந்த keerai கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க, வாங்கி சமைச்சிருங்க. கண் சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு பொன்னாங்கண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். செல்ஃபோன், லேப்டாப் அதிகம் பார்க்குறவங்க, அது மட்டும் இல்லாமல் ராத்திரி சரியாக தூக்கம் வராதவங்களுக்கு Ponnanganni கீரையை பொரியல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா செல்ஃபோன், லேப்டாப் பார்க்குறதுனாலையும் தூக்கம் வராததுனாலையும் கண் சிவந்து இருக்குல்ல, இந்த கண்ணில் ஏற்படக்கூடிய சிவப்பு நிறத்தை நீக்கி நல்லா தூக்கம் வர்றதுக்கு பொன்னாங்கண்ணி உதவியாக இருக்கும். Ponnanganni கீரையை தொடர்ந்து 27 நாட்கள் சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா கண் பார்வையும் தெளிவாக தெரியும். உடல் எடையை அதிகரிக்க செய்கிறதுல Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எடை ரொம்ப குறைவாக இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா பொன்னாங்கண்ணி இலையோட துவரம்பருப்பு போட்டு கூட்டு செஞ்சு எடுத்துக்கோங்க. சாதத்தில் நெய் விட்டு இந்த கூட்டை சேர்த்து பிசைஞ்சு கொடுத்தீங்கனாலே உடல் எடை ஆரோக்கியமாக அதிகரிக்கும். இந்த keerai இருக்குல்ல, அதை பொரியல் மாதிரி செஞ்சு எடுத்துட்டு அதோடையே உப்பு மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் எடையை குறைக்க முடியும். வலிமையான பற்களுக்கு Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Ponnanganni கீரையில் கால்சியம் சத்து அதிகம் இருக்குது. அதனால எலும்புகள் மற்றும் பற்களுக்கு வலிமை கிடைக்குது. எல்லா கீரையுமே ஆரோக்கியமானது தான். ஆனால் Ponnanganni keerai மற்ற கீரைகளை விட ரொம்ப ருசியானதும் கூட. ருசியாக இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த கீரையை வாரம் ஒரு முறை யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பற்களுக்கு நல்ல வலிமை கிடைக்கும், எலும்புகளும் வலுப்படும்.
ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை கழுவிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. அதோட பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், ஜீரகம், பூண்டு, மிளகுத்தூள் சேர்த்து வேக வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தத்தை சுத்திகரிக்கும். விஷக்கடிக்கு பொன்னாங்கண்ணி எப்படி மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வரலாம். பொன்னாங்கண்ணி இலைகளை பொடியாக்கி பூச்சி கடித்த இடத்துல வெளிப்புறமாக பூசினாலே விஷக்கடி நீங்கிரும். பூச்சிக்கடிக்கு உடனடியாக செய்யப்படக்கூடிய முதலுதவியில் இந்த Ponnanganni keerai பொடியை பயன்படுத்தலாம். உடல் உஷ்ணம் தணிய Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி இலையிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய் இருக்குல்ல, அதை நம்மளோட உச்சந்தலையில் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. 15 நிமிஷம் கழித்து நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்பை யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடல் உஷ்ணம் வெகுவாக குறையும். உடல் வெப்பத்தை குறைச்சி சாதாரண நிலைக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் உடல் உஷ்ணத்தை தவிர்க்கிறதுனால கண்களை குளிர்ச்சியாகவும் வச்சிருக்கும். பொன்னாங்கண்ணி எண்ணெயை பயன்படுத்தும் போது உடல் உஷ்ணம் குறையிறதுனால முடி வளர்ச்சியும் நன்றாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். உடலை வலிமையாக வச்சிருக்கிறதுல Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் பலவீனமாக இருக்கிறவங்க உடலை வலிமையாக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையை சமைச்சு சாப்பிட்றது நல்லது. இதை உடலை வலிமையாக்குறதுனால தான் கீரைகளின் ராணி அப்படின்னு Ponnanganni keerai அழைக்கப்படுது. பொன்னாங்கண்ணி கீரையில் சாறு எடுத்து பசும்பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோன்னா உடல் வலிமையடையும். தினமும் காலையில் ஒரு டீஸ்பூன் பொன்னாங்கண்ணி இலையோட சாறை நம்ம குடிச்சிட்டு வரும்போது உடலின் ஆற்றல் மட்டம் மேம்படும். மூலநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பொன்னாங்கண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை சாறாக்கி அதோட கேரட் ஜூஸ் இருக்குல்ல, அதையும் சம அளவு கலந்துக்கோங்க. இதில் ஒரு சிட்டிகை கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தோன்னா மூலத்துக்கு நல்ல தீர்வாக இருக்கும். மிளகு மற்றும் பூண்டு சேர்த்து Ponnanganni கீரையை மசியலாக்கி சாப்பிட்றதும் மூலத்துக்கு நிவாரணம் கிடைக்கும். மூல நோய் ஏற்படுறப்ப இரத்த கசிவு வரும்ல, அதுக்கு 2 டீஸ்பூன் பொன்னாங்கண்ணி சாறும் முள்ளங்கி சாறும் சம அளவு எடுத்து தினமும் குடிச்சிட்டே வந்தோன்னா மூல நோயால் வரக்கூடிய இரத்தப்போக்கு குணமாகும். ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பொன்னாங்கண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி சாறு இருக்குல்ல, அதை 1 அப்படி இல்லைன்னா 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோடையே 2 பூண்டு பற்கள் சேர்த்து தினைக்கும் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா காய்ச்சல், தொடர் இருமல் மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்கள் குணமாகும்.
தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்கிறதுல Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Ponnanganni keerai மற்றும் செடியோட மென்மையான தண்டுகளை சாப்பிட்றது பாலூட்டும் தாய்மார்களுக்கு சிறந்ததாக அமையும். இது கல்லீரலின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதோடு தாய்ப்பாலையும் மேம்படுத்துது. அதாவது ஃபஸ்ட்டு டைம் ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பெற்றிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை அடிக்கடி கொடுக்கறது ரொம்ப நல்லது. தலைவலி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அடிக்கடி தலைவலி வரும்ல, அவங்கெல்லாம் தலைவலி வர்றப்ப பொன்னாங்கண்ணி இலைகளை கையால் கசக்கி அதை மோந்து பார்த்தோனாலே தலைவலி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் குணமாகும். வாய் துர்நாற்ற பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து பொரியல் அப்படி இல்லைன்னா கூட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது வாயிலிருந்து வரும்ல அந்த துர்நாற்றம் நீங்கும். ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல Ponnanganni keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை கழுவிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. அதோட பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், ஜீரகம், பூண்டு, மிளகுத்தூள் சேர்த்து வேக வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தத்தை சுத்திகரிக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அப்படி என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நீர்ச்சத்து, கொழுப்பு சத்து, மினரல் சத்து, இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், சுண்ணாம்பு சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் சி போன்ற சத்துக்கள்லாம் பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைஞ்சிருக்குது. பலவித நோய்களை தீர்க்கக்கூடிய இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பகல் டைமில் சாப்பிட்றது நல்லது. நைட் டைமு பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு டைம் அப்படி இல்லைன்னா 2 நாட்கள் சாப்பிட்டுட்டு பலன் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. வாரத்தில் 2 அப்படி இல்லைன்னா 3 நாட்கள் குறைஞ்சது 12 மாதம் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா உடல் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் ஓட ஓட விரட்டிடும் இந்த பொன்னாங்கண்ணி. இந்த வீடியோவில் உடலை பொன் போல மின்ன வைக்கக்கூடியதுனால கீரைகளின் ராணி அப்படின்னு பேர் பெற்ற பொன்னாங்கண்ணி கீரையினுடைய நன்மைகளையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.